ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டிஃபன் சாப்பிட போகிறேன். டிஃபன் வந்து ரொட்டி தான். இது வந்து அதே மாதிரி இது வந்து ஆலிவ் பழம், ஒரே ஒரு சீஸ் வச்சு நம்ம இன்றைக்கி டிஃபன் சாப்பிட வேண்டியது தான். ஸோ டிஃபன் சாப்பிட்டு வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத கண்டினியூ பண்ணுறேன். Stay tune.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா நேற்று இருந்த கெட்டப்லேயே அப்படியே இருக்கேன்னா ஜர்க்கின்னு கேப்பு, அதை தவிர நம்மளுக்கு வேறு என்னங்க இருக்குது? ஸோ அதுதான். இப்போ மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணே கால் ஆகுதுங்க. இன்றைக்கி டே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். காலையில் ஏஞ்சி டீ கடையில் வந்து வெறும் டீ கிளாஸ் மட்டும் கழுவி வச்சுட்டு உள்ளார போயிட்டேன். முதலாளிக்கிட்ட இன்றைக்கி தாங்க கேட்டேன், காலையில் கேட்டேன், இந்த மாதிரி நான் இனிமேட்டு டீ கடைக்கு வர வேணாமா, நான் வந்து காலையில் வந்து இங்கே வேலை செய்யாமல் வெறும் வண்டியை கழுவிட்டு வண்டி வேலை மட்டும் பார்த்துக்குவா அப்படின்னு. ஆமாம் ஆமாம், நீ வர வேணாம், ஆள் தான் இருக்கான்ல, நான் பார்த்தேன், அவனை அவன் பண்ணிப்பான் எல்லாத்தையும், அவன்கிட்ட சொல்லிட்டேன் எல்லாத்தையும். ஸோ அதனால் அவன் பார்த்துப்பான், நீ வந்து வராத, வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து எல்லாம் கரெக்டாக செய்கிறானான்னு மட்டும் பார்த்துக்கோ, வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து அப்படி பார்த்துட்டு போ, இந்த செடிங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்துட்டு போ அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்ட்டு சொல்லிவிட்டு, நீ இனிமேட்டு வண்டி உனக்கு அங்கே இனிமேட்டு இங்கே வர வேலை இல்லை அப்படின்ட்டாப்புல. ஸோ இந்த ஆள் வந்து டெம்ப்ரவரி தான், ஊருக்கு போனோம் வர வரைக்கும் அவன் இங்கே இருப்பான், அது வரைக்கும் நீ வந்து பார்த்துட்டு போயிட்டுரு, வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து வெளியில் வந்து செக் பண்ணிக்கோ, நீ வந்து உள்ளாரே இருந்துக்கோ அப்படின்ட்டாரு. சரி அது கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம காலையில் வந்து உள்ளாரே தான் இருந்தோம். டிஃபன் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் லஞ்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு லஞ்சு சாப்பிட்டேன். லஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் மஜ்பூஸ் அந்த சாப்பாடு செஞ்சுருந்தார். ஸோ தக்காளி குழம்பு போட்டு, அதாவது தக்காளினா தக்கூஸ் அது. ஸோ அதை கொஞ்சம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. ஏன்னா வெறும் சோறு இறங்காது. சாரி, சிக்கன் மஜ்பூஸ் கிடையாது, சிக்கனு அந்த வெஜிடபிள்லாம் போட்டு ஒரு சாப்பாடு செஞ்சுருப்பாங்க. ஸோ அந்த சாப்பாடு தான். ஸோ அது நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் தான் நோண்டிகிட்டு இருந்தேன். வீட்டில் வேறு வந்து கரண்ட் இல்லைங்க, கொஞ்சம் ஃப்ளட்டாக இருக்குது, மழை பெஞ்சு நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருந்ததில் வந்து ஃப்ளட்டு, அங்கே வந்து ஏரி வந்து ரொம்பி ஃபுல்லாக தண்ணி வந்து வீடு சைடு வீட்டுக்கு வீட்டாண்ட கிடையாது, வீட்டுக்கு அந்த பக்கத்தில் வந்ததால் கரண்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா மதியானம் தான் கரண்ட்டே விட்டுருக்காங்க. அதனால் நெட்வொர்க்கு இன்னுமே கிடைக்கலங்க. நம்மளுக்கு இங்கே வந்து மூன்றாவது தான், அங்கே வந்து ஆறு ஆயிடுச்சு மணி. ஆனால் வந்து இன்னுமே வந்து அங்கே நெட்வொர்க்கு கிடைக்கல. அதாவது த்ரீ ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரி எதுவும் கிடைக்கல, வெறும் டூ ஜி மட்டும்தான் கிடைக்குது போல இருக்குது. நம்ம சென்ட் பண்ணுற மெசேஜுமே வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக தான் போய் டெலிவரி ஆகுது. அவங்க ஏதாவது மெசேஜ் அனுப்புனா கூட நம்மளுக்கு லேட்டாக தான் வருது. அந்த மாதிரி தான் இருக்குது நெட்வொர்க்கு. இன்னும் நெட்வொர்க்கு க ஓகே ஆகலை. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் வீட்டில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ மணி வந்து மூணு மணிக்கு முதலாளி அம்மா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி மணி வந்து மூணே கால் ஆகுது. ஸோ மூணே கால் மூணு பத்துக்கு வந்து நீ வந்து டீச்சருக்கு கூப்பிட்றதுக்காக கிளம்பு அப்படின்னாங்க.
அதுதாங்க இப்போ வந்து கிளம்பிட்டேன். இப்போ டீச்சரை போய் கூப்பிட்டு வரணும். நேற்று ஹவலி ஏரியாவுக்கு தான் போனேன், அதே இடத்துக்கு தான் போயிட்டு டீச்சரை கூப்பிட்டு வாங்கியிருக்காங்க. நம்ம போய் கூப்பிட்டு வருவோம். வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி வந்து டிசம்பர் ஒன்றுங்க. இன்றைக்கி வந்து ஜிசிசி மாநாடு வந்து குவைத்தில் நடக்குது. அதனால் வந்து குவைத் வந்து ஃபுல்லாக ஹாலிடே. நம்ம பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, வாரத்தில் முதல் நாள் ஸ்கூல் கிடையாதுங்க. ஸ்கூல் போல் முதலாளி அம்மா கையெழுத்து போட போகணும். அதுவுமே லீவுன்றதால ஃபுல்லாக க அதாவது குவைத்தே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜிசிசி மாநாடு யாராவது இந்த மாதிரி ஷாப்பிங் ஏதாவது போனால் தான், அதாவது பப்ளிக் ஹாலிடே மாதிரி கொடுத்துட்டாங்க. கடைங்களே இருக்காது மேஜராக. கடைங்க, ஸ்கூல்ஸு எல்லாமே, கவர்மெண்ட் ஆஃபீஸு எல்லாமே லீவு. ஸோ இன்றைக்கி ஃபுல் டே லீவுன்றதால இனி நம்மளுக்குமே வீட்டில் வேலை கிடையாது. அதனால் டிரைவரும் வந்து தூங்கிட்டு இருக்காப்புல, அந்த டிரைவரும் வந்து தூங்கிட்டு இருக்காரு. ஸோ வேலை எதுவும் இல்லைங்க. இப்போ தான் நம்மளுக்கு டியூஷன் டியூட்டி வந்துருக்கு. ஸோ போய் டீச்சரை கூப்பிட்டு வரோம். வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். Stay tune.
Hi friends, டீச்சரை போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இன்னும் வேறு எதுவும் டியூட்டி வரல, என்னன்றதை பார்ப்போம். வந்து சாப்பாடு சாப்பிட்ற டைம் டைமுன்னு இல்லை, நான் டின்னர் சாப்பிட போகிறேன். என்ன டின்னர்னு பார்த்தீங்க அப்படின்னா இதாங்க அந்த ரைஸு. நான் சொன்னேன்ல இந்த வெஜிடேபிள்லாம் போட்டு செய்வார் அப்படின்ட்டு. ஸோ அந்த வெஜிடேபிள்லாம் போட்டு இந்த பட்டாணி, காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் சிக்கனு. சிக்கன் வந்து இந்த மாதிரி இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், கிரில் பண்ணுற மாதிரி. கிரில்லாக ஃப்ரையான்னு தெரியல கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி சிக்கன் வந்து தனியாக ரெடி பண்ணுவாங்களா இல்லை இதிலே போட்டு ரெடி பண்ணுறாங்களான்னு தெரியலங்க. ஸோ இந்த வெஜிடபிள் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, அதுக்கப்புறம் வந்து இது இருக்கும் அந்த கார்னு, அதாவது சோளம், இதெல்லாம் போட்டு வெஜிடபிள் ரைஸ் மாதிரி இருக்கும். கூட சிக்கனும் இருக்கும். ஸோ இதுதாங்க இன்றைக்கி நம்மளுடைய லஞ்சும் இதுதான், இப்போ டின்னரும் இதுதான். ஆக்சுவலாக ஓனர்லாம் வந்து இதோ பாருங்கள், அன்றைக்கி வந்து சாம்பார் கொஞ்சோண்டு வச்சு சாப்பிட்டாங்க இல்லையா, ரொட்டியில் ரொட்டி சாப்பிட்ருப்பேன். அதே மாதிரி இன்றைக்கும் ரொட்டி சாப்பிட்ருக்காங்க எல்லாருமே. ஸோ அந்த சாம்பார் இருக்குது, அதையும் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டின்னர் இதுதான். வேறு எதுவும் டியூட்டி வருமான்றது தெரியல. ஸோ இதோட நம்ம வீடியோ முடிச்சிக்கலாம். நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.